வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோர் தமிழா இன்றைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் ஐநூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஆறு செகண்ட் ட்ரெயில் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ட்ரெயில் நம்பரை வச்சு கேஸ் பண்ணுவாங்க எந்த ரெண்டு நம்பரை வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி இருபத்தி நாலு எட்நூத்தி பதினேழு எட்நூத்தி பதினேழுக்கு நீங்கள் ஆல்போர்டை பொறுத்தவரையும் பார்த்துன்னா ஒரு ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த ஏழா நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி ஒரு வெற்றி ஆல்போர்டில் ஏழா நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல்போர்டில் ஏழா நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம டார்கெட் பண்ண எந்த நம்பருமே இன்றைக்கி மேட்ச் ஆகலை ஸோ இன்றைக்கி ரிசல்ட் எட்நூத்தி பதினேழு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏ ஏ போர்டில் எட்டாம் நம்பர் முப்பது நாளாக ஓப்பன் ஓப்பனாக இருந்துச்சு இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஓப்பன் ஆயிருச்சு அதேமாதிரி பி போர்டில் ஒன்றா நம்பர் பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு ஏ போர்டில் எட்டும் பி போர்டில் ஒன்றா நம்பர் ரெண்டு நம்பரும் ஒரே டைமில் ஓப்பன் ஆகிருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இன்னைக்கு ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு பயிர்ஸ் ஸோ நம்ம ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் எழுபது சைபர் ஏழு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு எழுபத்திரெண்டு இருபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஏற நம்பர் வச்சோம் ஆனால் நம்ம வச்ச இந்த நம்பர் கூடயும் மேட்ச் ஆகலை இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நீங்கள் மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஆல்போர்ட் நம்பர் நம்ம கொடுத்துடணும் ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா ஏழா நம்பரும் சைபரும் கொடுத்துடணும் நேற்று அடிச்சு ஒரு நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் உள்ளே வந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு நம்பர்லேருந்து உள்ளே வரும்னு சொன்னதில் இன்றைக்கி ஏழா நம்பர் ஒரு அற்புதமான ஹிட் நம்ம கிடைச்சிருக்குது ஆல் ஏழு சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணிடுவீங்க எட்நூற்றி பதினேழு ரிசல்ட்டுக்கு ஏழா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு சி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது ஆல் ஏழா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் செமையன் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மிலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம்

ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி டிரா நம்பர் பன்னெண்டு எனக்கு கசிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஹால் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து ஓகேங்களா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் உங்களுக்கு எதுவுமே புரியாமல் போயிடும் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்கள் வேறு எந்த நோக்கத்துக்கு இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்ன பெண்டிங் கிட்ட பார்த்துடலாம் ஏ போர்டில் மூணு வந்து முப்பத்தி

ஏ போல்யூம் பி போல்யூம் சி போல்யூம் மூணா நம்பரு நாளைக்கு இந்த மூணு போர்டுலேருந்து ஏதாவது ஒரு மூணா நம்பர் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் இருபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி மூணு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஏபிஓ பிசிஓர் ஏசியோட வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே மாதிரி தான் உங்களோட கெசிங்க எங்க சிங்கிங் மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எழுபத்தாறு அறுபத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்குற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்தீங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும்பி மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கியான ஃபார்முலா ஆள்போடு பார்த்துடலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கிற திரும்பவும் ஏழாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு நாளாக ஏழாம் நம்பர் வந்துடுச்சு மூணாவது நாளும் ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படி ஒரு நாள் ஏழு மிஸ் ஆச்சுன்னா கூட வந்து மூணா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும் ஆல் போர்டை பொறுத்தவரை ஏழு அல்லது மூணு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்டில் இதே மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள் அதாவது ஏழாம் நம்பரும் மூணா நம்பரும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு என்ன நம்பர் எடுத்ததுன்னு பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு ஆறாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ தான் அது மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க நான் தில்லுக்கு திட்டு பிசியிலே வந்து கொடுக்குறேன் போர்டு மராமரி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் ஆறு ரெண்டு நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கி என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆறுநூத்தி எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி ஆறு முந்நூற்றி எழுபத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஏழு ஆறுநூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி இருபத்தாறு முன்னூற்றி அறுபத்திரெண்டு அறுநூத்தி முப்பத்தி ஏழு அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தாறு இரநூத்தி அறுபத்தி மூணு ஆறுநூத்தி தொண்ணூத்தி மூணு ஆறுநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற ஒரு வந்து பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெஸிங்காக மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நல்ல போயிடு ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுட்டு நீங்களும் போடுவோம் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் பண்ணுற நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெறும் வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ